மேலும் கேரள மாநில முன்னாள் முதல் மந்திரி VS Achuthanandan, Jharkhand மாநில முன்னாள் முதல் மந்திரி சிபு சோரன், நாகாலாந்து மாநில கவர்னராக இருந்த இல கணேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் சுதாகர் ரெட்டி, தமிழக அரசின் முதன்மைச் செயலாளராக இருந்த டாக்டர் பீலா வெங்கடேசன், நடப்பு சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி ஆகியோர் மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அவர்களது மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக எம்எல்ஏக்கள் அனைவரும் 2 மணித்துளிகள் எழுந்து நின்று அமைதி காத்தனர். இத்துடன் சட்டசபை நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டது. சட்டசபை மீண்டும் நாளை கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக எடப்பாடி பழனிசாமி சட்டசபை அறையில் அதிமுக எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது சட்டசபை விவாதத்தில் எழுப்ப வேண்டிய விவகாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நாளை காலை நடைபெறும் சட்டசபை கூட்டத்தில் கேள்வி நேரம் முதலில் எடுத்துக் கொள்ளப்படும். அதன் பிறகு 2025-26 ஆண்டின் கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகளை சட்டசபையில் தாக்கல் செய்ய வேண்டும். இதன் மீதான விவாதம் 16ஆம் தேதி நடைபெறும் என்றும் 17ஆம் தேதியன்று நிதித்துறை அமைச்சர் பதிலளிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன் பிறகு கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் குறித்த நிதி ஒதுக்க சட்ட மசோதா அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டு விவாதமின்றி நிறைவேற்றப்படும். இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கரூர் துயர சம்பவம், கோல்ட்ரிப் இருமல் மருந்து விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் எம்எல்ஏக்கள் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது.